பாங்கி மன்னிரதா.
அம்மா.
என்னை வளர்த்த தாயும் தந்தையரும் ஜனகன்.
உங்கள் தந்தையோ ஜனகன்.
ஆமா,
தந்தை ஒன்று இருந்தால் தாய் ஒன்று வேண்டும் அல்லவா?
ஜனகன் மகாராஜன் என்னை வளர்த்து வாலிபம் செய்தாரப்பா.
சரி.
அப்படி இருந்தாலும் என் தாயார் பெயரோ என்னை வளர்த்து வாலிபம் செய்தாரே மிதிலை.
ஆமாங்க, மிதிலை.
ஆமா
அப்படி மிதிலைக்கும் ஜனக மகாராஜனுக்கும் நீங்கள் எத்தனை பேர் பிறந்தீர்கள்?
அம்மா, அப்படி மிதிலை மாநகரத்திலே, மிதிலை மாநகரத்திலே, ஆமா, என் தந்தை ஜனகராஜன், ஜனக மகாராஜன், தாய் மிதிலையும் என்னை வளர்த்து வாலிபம் செஞ்ச வளர்ப்பு தாயும் தந்தையர்தாப்பா.
ஓய், மிதிலை மாநகரத்திலே. வளர்ப்பு தாய் தந்தை தான். அப்ப சொந்த தாய் தந்தை
அப்பா, நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படி?
உலகத்தில் இருக்கும் அனைவரும் ஒரு உயிரினங்களும் ஒரு தாயின் வயிற்றில் இருந்து 10 மாதம் சென்றால் ஒரு சரீரமே உருவமாகி உருவமே சரீரமாகி 10 மாதம் சென்றால் ஒரு தாயின் வயிற்றில் இருந்து ஜனிப்பீர்கள்.
ஆமாங்க, தாயின் அங்கத்திலிருந்து பிறப்போம்.
ஆமா, ஆனா நான் பிறந்த வரலாறு எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
ஒரு அதிசயமடி.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, கேட்டீனாவே நீ ஆச்சரியப்படுவ.
என்ன
அப்படி ஒரு அதிசயத்தில் நான் பிறந்தேன்.
என்ன அம்மா சென ஊசிக்கிறது போட்டு பத்துச்சா?
இல்லையப்பா, அப்படியும் பிறக்கல.
அப்படி இல்லை, அது எப்படி டெஸ்ட் பேபிக்கு வச்சாங்களா?
எதுக்கு
டெஸ்ட் பேபிங்க.
அப்படியா? அப்படி அப்படி பிறந்தன்னு பாத்தியா?
நிக்காத்துக்கு எடுத்து துருத்தொடுறதான்.
நான் பிறந்த வரலாறு எப்படி?
எப்படி அம்மா?
அடியே போடி அடியே விசாம தெரியாது வந்த பாங்கி.
அப்பா நான் பிறந்த தோழி மாதே.
ஓடேன். அம்மா,
அன்று ஒரு நாளையில் விஸ்வாமித்திரர் என்ன செய்தார்?
அன்று ஒரு நாளையில என்ன செய்தார்?
அதாவது பயிர் செய்யறாங்கல்ல விவசாயம், அது போல ஏறு உழுதார்.
ஆமா, ஓ, ஏர் உழுகிறார்.
ஆமா, அப்படி ஏர் விழுகும் பொழுது அந்த அந்த ஏறு விழுகும் பொழுது கலப்பையில சிக்கி, ஆமா, அந்த அந்த ஏர் ஓட்டும் பொழுது அந்த கலப்பையின் வழியாக நான் மண்ணிலே பிறந்தவன்.
சரி. ஆமா, கலப்பையில சிக்கி. ஓ, மண்ணிலே பிறந்தீர்கள்.
ஆமா,
ஒரு தாயின் அங்கத்தே பிறக்கவில்லை. சரியம்மா.
ஒரு தாயின் அங்கத்தில் இருந்து நான் பிறக்கல. விஸ்வாமித்திரர் ஏர் விழுகும் பொழுது அந்த காட்டில் இருக்கும் மண்ணிலே பிறந்தவள் நான்.
ஓ, கலப்பையில சிக்கி பிறந்தீர்கள்.
ஆமா, என்னோடு ஒரு கோதண்ட பானமும் பிறந்தது.
சரியம்மா. கோதண்ட பானம்.
ஆமா, அப்படி பிறந்து அந்த விஸ்வாமித்திரர் என்ன செய்தார்?
ம்
ஆஹா, இது கடவுளாக கொடுத்தது, கடவுளாக கொடுத்த இந்த பிள்ளை, அதனால இந்த பிள்ளையை நாம ஒரு முனிவர் வளர்க்க முடியுமா அப்படி என்று சொல்லி மிதுலை மாநகரத்தை சேர்ந்த என் வளர்த்த தந்தையார் ஜனகனிடத்தில் ஒப்படைத்தார்கள்.
ஆமா, முடியாதுங்க. ஜனகனிடத்திலே கொடுக்கிறார்.
ஆமா, ஜனக மகாராஜனிடத்தில் ஒப்படைத்ததாலே எனக்கு ஜானகி என்று மற்றொரு பெயர்.
சரி. ஜானகி என்று ஒரு பெயர் உண்டு.
ஆமா, மிதிலை நாட்டிலே நான் பிறந்தபடியால் எனக்கு மைதிலி என்று ஒரு பெயர், மற்றொரு பெயர் உண்டு.
சரி அம்மா. மைதிலி என்று ஒரு பெயர் உண்டு.
ஆமா அம்மா, இப்படி எல்லாம் பிறந்து வளர்ந்து வாலிபமாகி இந்த சீதா பிராட்டி நான் யாரையும், நான் என் தெய்வம், நான் யாரையும் மணமுடிவேன்?
சரி. யாரையும் மாலையிட்டீர்கள்?
என் கணவருடைய பேர் என்ன?
அந்த புண்ணியவான் யாரம்மா?
அடியே, ஒரு கள்ள மரியாது, ஒரு கபடு சூது தெரியாது, கருத்ததே தண்ணி வெளுத்ததே பால் என்று அத்தன்மை கொண்டவரடி என் மன்னவர்.
ஓய், உழவு நல்லவர்.
ஆமா, அப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய பேர் என்ன தெரியுமா?
என்னம்மா?
அப்ப என்ன மாலையிட்ட என் முனியனுடைய பெயர் என்ன தெரியுமா? அப்பா நீ அயோத்தி நாட்டாளுமடி.
அம்மா அயோத்தி அம்மா அந்த ராமரடி எந்த சுவாமி அடி. ஆமா கண்ணு. அம்மா அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய, ஆமா அடியே, என் மன்னனுடைய சுவாமியுடைய பேரு நான் எப்படி வாயில சொல்லட்டும்?
அம்மா, அயோத்தியை ஆண்டு வரக்கூடிய நீ வாயில சொல்லனா போகுது, குமிஞ்சு கொலாயில சொல்லாயா?
அப்படி பேசாதப்பா.
ஆமா, அது சேராது இல்ல, அது நாங்க புரிஞ்சிக்க முடியாத.
ஆமா ஆமா, புரியுது. எப்படி புரிஞ்சுக்குவ?
நீங்க வாயிலே சொல்லுமா.
ஆமா, அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய என் சுவாமியுடைய பெயரோ ராமர்.
ராமர்.
ஆமா, அப்படி ஏழுங்க.
ஆமாங்க.
அம்மம்மா, அப்படி நான் அவரை திருமணம் செய்து இந்த நீர்வளம் மலைவளம் ஜலவளம் என்று சொல்லக்கூடிய நீர் அந்த பூமியிலே சீரும் சிறப்போடு நாங்கள் வாழ்ந்து வருகிறோம் தம்பி.
சரி, வாழ்ந்து வருகிறீர்கள்.
ஆமா, அப்படி இருந்தாலும் என் சுவாமி அதிகாலை சென்று பாத பூஜை செய்வது வழக்கம்.
சரி, வழக்கம்.
அதனால என் சுவாமியை சென்று பார்க்கணும் இல்லையா?
போகலாம்.
புறப்படு. என் சுவாமி தானே என்று எதிர்பார்த்தேனே. தூரத்தில வரும் முன்னே தூக்குவால ஆளாத்தி காணாம் என்று எதிர்பார்த்தேனா.
சுவாமி.
அது இப்படி போகிறாங்க. தாரமங்கலம், கொங்கணாபுரம், அப்படியே திருச்சி சங்ககிரி போய் திருச்செங்கோடு.